சென்னையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் கலந்து கொண்டார். அவரது உரையில் அரசியல் துறையில் மட்டுமல்ல, நல்ல தலைவர்களுக்கான தேவையும் உள்ளது. ஏனெனில் சமூகத்தில் ஏற்கனவே அதிக எண்ணிக்கையிலான மருத்துவர்கள், பொறியாளர்கள் உள்ளனர். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் நுழைந்து சிறப்பாக செயல்பட்டால் அந்த துறையில் தலைமை பொறுப்பை எளிதாக அடைய முடியும் என்று அவர் கூறினார். எதிர்காலத்தில் அரசியல் ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும், நன்கு படித்த நபர்கள் அரசியலில் நுழைய வேண்டும் என்றும் மாணவர்களிடம் கேட்கதாகவும் கூறினார். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் பிரச்சாரத்திற்கு இரையாகாமல் இருப்பதற்கும் மாணவர்கள் விமர்சன சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். அரசாங்கத்தை நம்புவதை விட சுய கட்டுப்பாடு மற்றும் சுய ஒழுக்கம் மூலம் நம் வாழ்க்கையையும் பாதுகாப்பையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். மேலும் தற்காலிக இன்பங்களை வேண்டாம் என்று சொல்லுங்கள், போதைப் பொருட்களை வேண்டாம் என்று சொல்லுங்கள். ஒரு தந்தையாகவும் எதிர்கால தலைவராகவும் போதைப் பொருள் அச்சுறுத்தல் தன்னை கவலையடைய செய்கிறது என்று அவர் கூறினார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு நடிகர் சால்வைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் வைரம் பதித்த காதணிகளை வழங்கினார்.